Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், டீச்சர்ஸுக்கான கவுன்சிலிங் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் டேட்டுக்கும் நம்மளுடைய pg trb கால் பார் பண்ணுறதுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக பார்த்திங்கன்னா இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வருட வருடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கவுன்சிலிங் வந்து நடத்துகிறாங்க. கவுன்சிலிங் இப்போ எலெக்ஷன் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு முன்னாலே கிட்டத்தட்ட ஒரு முடிஞ்சிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா இப்போது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, ஜூனில் வந்து எல்லாமே அந்த கவுன்சிலிங் முடிந்த பிறகு எக்ஸாக்ட் பொசிஷன் ஆஃப் வேக்கன்சி, எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் அப்படின்றது அரைவ் ஆகிடும். காரணம், மே முப்பத்தி ஒன்று வரை ரிட்டையர்ட் ஆகக்கூடிய அந்த டீச்சர்ஸ் காலி பணியிடங்களும் காட்டப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டீச்சர்ஸ் வேக்கன்சி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாக்ட் பொசிஷன் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ பணி நிரவல் அப்படின்ற விஷயமா எக்ஸஸாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே அந்த உபரி பணியிடங்கள்லாம் கண்டிப்பாக வந்து மாற்றப்படுகிறது. pg trb பொறுத்த மட்டும் உபரி பணியிடங்கள் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. பட்டதாரி ஆசிரியர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் இவங்கள தான் வந்து இருக்குது. ஸோ பிஜி டீச்சர்ஸை பொறுத்த மட்டும் எந்த சர்ப்ளஸ் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்போது பிஜி டீச்சர்ஸுக்கான எக்ஸாக்ட் பொசிஷன் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர் முடியும் பொழுது நிச்சயமாக தெரிஞ்சிடும். அதே மாதிரி வேக்கன்ட் பிளேசஸும் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போது இதெல்லாம் நமக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, கூடிய விரைவில் pg trb கால்ஃபர் பண்ணுறதற்கான விஷயம் நிச்சயமாக பார்த்திங்கன்னா நாம் வந்து ஆகஸ்ட்டு அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தோம். கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் ஜூலையில் கூட நீங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஜூலை ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூடிய விரைவில் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வர்றதுனால வேகமாக உங்களுடைய ப்ரிப்ரேஷன்லாம் தயாராக வச்சுருங்க. சப்ஜெக்டில் தரோவாக இருங்க. எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேயில் தரோவாக இருங்க. போட்டி வந்து மிக கடுமையாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த போட்டி போடுபவர்களின் எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போகுது. லெக்சரர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி pg trb யில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு சப்ஜெக்ட் வந்துடும். மெயினான சப்ஜெக்ட்னால் ஒரு ஒன்பது சப்ஜெக்ட், எல்லா இடங்கள்லையுமே இருக்கக்கூடிய அந்த ஒன்பது சப்ஜெக்டுக்கான போட்டி தான் உண்மையான போட்டியாக இருக்கும். அதில் தமிழ் மொழி, தமிழ், ஆங்கிலம் இந்த இரண்டையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து சயின்ஸ் குரூப்பில் மேத்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதிலே botany, zoology, microbiology, computer science எடுத்துக்கலாம். ஆர்ட்ஸ் குரூப்பை பொறுத்தவரைக்கும் ரொம்ப மேஜராக இருக்கக்கூடிய காமர்ஸ் அக்கௌண்டன்சி ஒரு போஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், அப்புறம் அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதெல்லாம் கம்மி. அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் இந்த போஸ்ட் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதுலேருந்து பத்து போஸ்ட்டுக்கு வந்து ஹெவியாக இருக்கும் காம்படிஷன். அதே மாதிரி ஹெவியாக வந்து எண்ணிக்கை போஸ்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும். சில இடங்களில் வந்து கம்மியாக இருக்கும். எஸ்பெஷலி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நிறைய போட்டுட்டாங்க. இருந்தாலும் இந்த வருடம் வந்து ஆர்ட்ஸ் குரூப் கண்டிப்பாக ஆரம்பிக்க வேண்டும். அதுவும் எஸ்பெஷலி ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் காம்பினேஷனில், history economics combination, commerce accountancy history economics காம்பினேஷனில் கண்டிப்பாக வந்து குரூப் ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. மேபி அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பாக கூட இருக்கலாம். ஸோ அந்த வகையில் இன்னும் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி வேகன்சி என்ற இன் the sense அந்த சப்ஜெக்டுக்கான அலாட்மெண்ட் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த சப்ஜெக்ட் அலாட்மெண்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய அப்கிரேடான ஸ்கூலில் கொஞ்சம் போஸ்ட் கொடுத்துருப்பாங்க, சில போஸ்ட் கொடுத்துருக்க முடியாது. உதாரணமாக நான் இருக்கிற ஸ்கூலில் எக்கனாமிக்ஸ் போஸ்ட் கிடையாது, ஹிஸ்ட்ரி டீச்சரே சேர்ந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த போஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆகும். ஸோ அந்த வகையில் புதுசாக அப்கிரேட் ஆகாட்டா கூட, ஸ்கூல் அப்கிரேட் ஆகாட்டா கூட ஏற்கனவே அப்கிரேட் ஆன ஸ்கூலினுடைய அந்த வேக்கன்சி பொசிஷன் வந்து கூடும். அதே மாதிரி வந்து ரிட்டையர் ஆன டீச்சர்ஸினுடைய வேக்கன்சி இது எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது ஒரு கன்சிடரபுளாக வந்து அதிகப்படியான வேக்கன்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த கவுன்சிலிங் நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் கூடிய விரைவில் pg trb நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதனால் உங்களுடைய படிப்பை வந்து நீங்கள் நல்லா ஒரு கவனமாக, கவனம் சிதறாமல் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. சப்ஜெக்டை நல்லா டெப்த்தாக படிங்க. எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே நன்றாக படிங்க. ஸோ நமக்கு எஜுகேஷன் சைக்காலஜிக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட நோட்ஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்கிறோம். இது போக நமக்கு வந்து கிளாஸஸ் போய்கிட்டு இருக்குது. அது மாதிரி டெஸ்ட் பேட்சும் வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை மைண்டில் வச்சுக்கோங்க. மிக குறுகிய காலம் இருப்பதால் விரைவாக உங்களுடைய ப்ரிப்ரேஷனை நல்லா வைங்க. இந்த டைமில் எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்களை வந்து வெற்றி அடைய செய்யும். சிறு பிழை இழைத்தாலும் உங்களால் வந்து ஜெயிக்க முடியாது. அதனால் ஒரு நல்ல டெசிஷன் எடுங்க, நல்ல material வச்சுக்கோங்க, நல்ல ப்ரிப்ரேஷன் போடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அப்போ இந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக வந்து வெகு விரைவில் கொண்டு வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ அப்போ வேகன்சி பொசிஷனும் வந்து நமக்கு நிச்சயமாக மூடும். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எஜுகேஷன் psychology சம்மந்தமான எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கீழே தர நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோக காமர்ஸ் நண்பர்களுக்கும் வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். காமர்ஸ் கிளாஸஸ் இப்போ ஆல்ரெடி போய்கிட்டே இருக்குது. ஸோ இனி அடுத்த பேட்சஸ் பற்றி தான் நம்ம வந்து திங்க் பண்ண வேண்டியிருக்கும், அல்லது டெஸ்ட் பேட்சை பற்றி நம்ம திங்க் பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே டெஸ்ட் பேட்சில் போய்கிட்டே இருக்குது. காமர்ஸுக்கு காமர்ஸுக்கு test batch வேணுங்கிறவங்க நீங்கள் கீழே தர நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். psychology test batch வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம். psychology கிளாஸஸ் இப்போ வந்து ஒரு கிளாஸஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த கிளாஸ் சாட்டர்டே இருக்கும். அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இதை உங்களுடைய சக நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.